அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாலாம் தேதி இந்த கவுண்டிங்கோட பணி வந்து முழு வீச்சில் அதற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கு. இன்றைய தினம் மாவட்ட தேர்தல் அதிகாரியும் கமிஷனர் ஆகிய நானும் கூடுதல் மாவட்ட தேர்தல் அதிகாரிய ம மதிப்புக்குரிய மாவட்ட ஆட்சியர் மேடம் ரஷ்மி மேடமும், அதே மாதிரி கூடுதல் மாவட்ட ஆட்சியராக திரு டாக்டர் ஜெயச்சந்திர பாண்டு ரெட்டி, அதுக்கப்புறம் டாக்டர் சமீரன் உட்பட, அதே மாதிரி madam D C education madam doctor Saranya, அது மட்டும் இல்லாமல் மூன்று ரிட்டர்னிங் தேர்தல் நடத்தும் அதிகாரியாக கட்டரவி தேஜான் வடக்கு, அதே மாதிரி தெற்கை பொறுத்த வரைக்கும் அமித் ஐஏஎஸ், அப்புறம் மத்திய சென்னையை பொறுத்த வரைக்கும் பிரவீன் ஐஏஎஸ். எங்களோட அந்த ஃபுல் ஃபிளஷ் மீட்டிங்கில் நம்ம இப்போ கவுண்டிங்கான முதல் கட்ட ரேண்டமைசேஷன், பணியாளர்கள் யார் யார் இருப்பாங்களோ அவர்களுக்கு ரேண்டமாக அலாட் பண்ணக்கூடிய பணி வந்து இன்னைக்கு ஸ்டாச்சுட்டரி பணி அது முடி அது முடிக்கப்பட்டுள்ளது. இதில் நம்மளோட தேவைக்கு நூற்றி இருபது விழுக்காடு நம்ம ட்ரா பண்ணுறோம். இப்போ டோட்டலாக நீங்கள் ஸ்டாஃபை பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு இதற்கு வந்து நுண் பார்வையாளர் மைக்ரோ அப்சர்வர்ஸ்னு மூன்று கான்ஸ்டுவன்சிக்கும் சேர்த்து நமக்கு முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு பேர் தேவை இருக்குது, including twenty percent reserve. Counting supervisor மேற்பார்வையாளர், இதை எண்ணிக்கையை மேற்பார்வையாளருக்கு முந்நூற்றி எழுபத்தி நாலு பேரும், கவுண்டிங் உதவியாளர்கள் முந்நூற்றி எண்பது பேரும், ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் முந்நூற்றி இருபத்தி ரெண்டு பேர், ஆக மொத்தம் ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூணு பேர். இதில் கவுண்டிங் அசிஸ்டன்ட் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டை தவிர மீத உள்ள மூன்று இதையும் நம்ம வந்து ரேண்டமைஸ் பண்ண வேண்டியிருக்கு. அது அந்த பணி முடிக்கப்பட்டு அதற்கான ஆணை வெளியிடப்பட வெளியிடப்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி அவங்களுக்கு எந்த இடத்துக்கு போகிறாங்கங்கிறது தெரியாது, பட் அவர்களுக்கான ட்ரைனிங் பயிற்சி, கவுண்டிங் எப்படி பண்ண வேண்டும்ங்கிற பயிற்சி வந்து எல்லாரும் நாங்கள் சேர்ந்து இருபத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெட்னஸ்டே அன்னைக்கு நம்ம பண்ண இருக்கிறோம். அது மூன்று பாராளுமன்ற கான்ஸ்டிடுவன்சிக்கும் தொடர்ந்து அந்த பயிற்சி வந்து கவுண்டிங் ஸ்டாஃபுக்கு ஆர்ஓஸ் மற்றும் ஏஆர்ஓஸ் வந்து அந்த பயிற்சி அளிப்பார்கள். இதற்கு அடுத்தபடியாக ரெண்டாவது முறை அவங்களுக்கு எந்த கான்ஸ்டிடுவன்சி வருது போன்றவை, அசம்பிளி கான்ஸ்டிடுவன்சி எது, எந்த செக்மெண்ட் வருது அப்படிங்கிறதுக்கான பணி வந்து தேர்தல் கவுண்டிங்க்கு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி மூன்றாம் தேதி வந்து சுமார் எட்டு மணி அளவுக்கு நடைபெறும், மூன்றாம் தேதி. அதற்கப்புறம் கடைசியாக எந்த டேபிள் அவங்க போகிறாங்க அப்படிங்கிற இது வந்து அந்த கடைசி ரேண்டமைசேஷன் வந்து நான்காம் தேதி அஞ்சு மணி வெடிக்காலை நடந்து அந்த பணிகள் நடக்கும். இது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் நாங்கள் வந்து அந்த கவுண்டிங் ஹாலில் என்னென்ன மற்ற சிறப்பு ஏற்கனவே உங்களுக்கு தெரியுங்க, ஸ்ட்ராங் ரூம் மற்றும் ஸ்டோர் ரூம் வந்து மூன்று கட்ட பாதுகாப்பில் உள் பாதுகாப்பு வந்து central police armed police force C A P F கையிலையும், அதுக்கு அடுத்தபடியாக ஏஆர், அதுக்கு அடுத்தபடியாக தமிழ்நாடு ஸ்பெஷல் போலீஸ், அப்புறம் மூன்று ஏங்கிறது அவுட்டரில் அந்த போலீஸ் பாதுகாப்போட யார் உள்ளே சென்றாலும் வெளியிலே வந்தாலும் அதுக்கு ஒப்புதலோட அது நடந்து கொண்டிருக்கு. அதே மாதிரி அதற்கு தேவையான கேமராக்கள் எல்லாம் அந்த ஸ்பாட்டில் வந்து தேவையான கேமராக்களும் நம்ம வந்து போட்டு வச்சுருக்கோம். அந்த கேமராஸ் பொறுத்தவரையும் இப்போ கவுண்டிங் சென்டர்ஸில் நம்ம போடக்கூடிய கேமராஸ் இருக்கு இல்லையா, அந்த இடம் கவுண்டிங் ஹாலில் டேபிளுக்கு ஒரு டேபிளுக்கு ஒரு கே பதினாலு டேபிள் இருந்தால் பதினாலு டேபிளுக்கு எவ்வளோ கேமரா போடணும் போன்ற பணிகள் எல்லாம் கூட இன்னைக்கு ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு அதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. கேமராஸோட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு செக்யூரிட்டி அரேஞ்ச்மெண்ட் ஃபர்ஸ்ட் சொல்கிறேங்க. கேமராஸோட டோட்டல் கொடுங்க. கேமராஸோட செக்யூரிட்டி அரேஞ்ச்மெண்ட் நமக்கு டோட்டலாக ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி நாலு பேர் இப்போ பாதுகாப்பில் மூன்று டயரில் பண்ணிட்டு இருக்காங்க. இது இல்லாமல் கவுண்டிங்க்குன்னு ஸ்பெஷல் ரிக்குவயர்மெண்ட்ஸ் வருங்க. அந்த ஸ்பெஷல் ரிக்குவயர்மெண்ட்ஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம அதற்கான ஏற்பாடு பண்ணுவோம். கேமராஸ் பொறுத்தவரை இப்போ நீங்கள் கேட்டீங்க, சிசிடிவி வந்து ஏற்கனவே கவுண்டிங் சென்டர்ஸில் ஐநூற்றி எண்பத்தி நாலு சிசிடிவி தொடர் கண்காணிப்பில் இருக்குது. கண்ட்ரோல் ரூம்லேயும் பார்க்குறாங்க. அப்புறம் கண்டஸ்டிங் கேண்டிடேட்ஸோட ஏஜென்ட்ஸும் இருபத்தி நாலு மணி நேரம் பார்க்கக்கூடிய லெவலில் இருக்குது. எந்த பிரச்சனையுமின்றி செயல்பட்டு இருக்கு. அது மூன்று இடத்துலையும் குயின் மேரிஸில் நூற்றி எழுபத்தாறு, அண்ணா யூனிவர்சிட்டியில் இருநூற்றி பத்து, லொயோலா காலேஜில் நூற்றி தொண்ணூத்தெட்டு, ஐநூற்றி எண்பத்தி நாலு. இது இல்லாமல் கவுண்டிங் ஹாலுக்கென ஒரு டேபிளுக்கு நம்ம டேபிளுக்கு ஒரு கேமரா, அதே மாதிரி அந்த இன்னொரு அடிஷ்னல் டூ கேமராஸ் வந்து நம்ம ரிட்டர்னிங் ஆஃபீஸர் பார்க்கறதுக்கும், அதே மாதிரி அந்த மாதிரி ஒரு நூற்றி ஆறு கேமராஸ் சென்னை வடக்குலையும், அதே மாதிரி சென்னை தெற்கில் வந்து நூற்றி முப்பத்தி ரெண்டு கேமராஸும், சென்னை மத்தியில் வந்து நூற்றி ஏழு கேமராஸ் வந்து அந்த பணிகள் நடந்து கொண்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பிஜிஎன் ஹோல்னு சொல்லுவாங்க, இந்த ரேண்டமாக எடுக்கக்கூடிய அஞ்சு இதோட விவிபேட் கவுண்டிங் பண்ணுறது. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட போஸ்டல் பேலட்டை கவுண்ட் பண்ணுறதுக்கு அதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் நம்ம மூன்று தேர்தல் நடத்தும் அதிகாரியும் தயார் நிலையில் வைத்திருக்கார்கள். அது இல்லாமல் நமக்கு அன்றைய தினம் என்னன்னா உணவு, இன்க்ளூடிங் கவுண்டிங் ஏஜென்ட்ஸு, அவங்க வந்து ஆன் பேமெண்ட் பேசிஸ் அவங்களுக்கான உணவு, அதுக்கப்புறம் எங்களோட வருவாய்த்துறை, காவல்துறை, ஏன் பத்திரிகையாளர் கூட அங்கே அக்ரிடேட்டட் பத்திரிகையாளர் உள்ள வரும்போது வெளியில் போக முடியாது, அதற்கான ஏற்பாடுகள், அது மட்டும் இல்லாமல் கழிப்பிடத்துக்கான ஏற்பாடுகள் போன்ற அனைத்து கோணங்களையும் நம்ம வந்து இன்றைக்கி ஸ்பாட் விசிட்டும் பண்ணி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். மூன்று தேர்தல் நடத்தும் அதிகாரிகளும் எங்களோட கூட இருந்தார்கள். அனைத்து பணிகளும் மிக துல்லியமாக நடந்து கொண்டிருக்கு. மாவட்ட மாநில தேர்தல் அதிகாரியும் ஏற்கனவே வந்து வீடியோ கான்ஃபரன்ஸ் நடத்தியிருக்காங்க. அதே மாதிரி இன்றைய தினம் நம்ம எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவும் பதினொன்றரை மணிலேருந்து வீடியோ கான்ஃபரன்ஸ் நடத்த இருக்கிறாங்க. அந்த ரவுண்ட்ஸ் வந்து டிபெண்டிங் ஆன் the votes இருக்குங்க. ஸோ இது too early to give all that figures. But normally எங்களுக்கு வந்து ஒவ்வொரு கவுண்டிங் சென்டரில் பதினாலு ப்ளஸ் சென்டர் டேபிள் இருக்கிற இடத்துல நமக்கு ஷோலிங்கநல்லூரில் மட்டும் முப்பது முப்பது டேபிள். ஏன்னா உங்களுக்கு தெரியும் ஷோலிங்கநல்லூர். இன்னொரு ஒரு டிஃப்ரென்ஸ் என்ன, தேர்தல் நடத்தும் வரை நாங்கள் பதினாறு அசம்பிளி கான்ஸ்டுவன்சிக்கான ஏற்பாடு திருவொற்றியூர் வந்து control under collector Tiruvallur, Sholinganallur control control under collector செங்கல்பட்டு. ஆனால் இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பதினெட்டுக்கும் அந்த கவுண்டிங் சென்டரில் அனைத்து ஏற்பாடுகளும் நம்ம மாவட்ட ஆட்சியரோட இணைந்து நாங்கள் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி மைக்ரோ அப்சர்வர்ஸ் பொறுத்தவரை ஜென்ரலி அது பூர்வமே நம்மளோட பேங்கிங் ஸ்டாஃப் அந்த மாதிரி உள்ள ஸ்டாஃப் இருப்பாங்க. கவுண்டிங் ஸ்டாஃப் பொறுத்தவரை பெரும்பாலும் நம்ம கல்வித்துறையில் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கான பயிற்சி ரேண்டமைஸ் பயிற்சி அடுத்த இரு நாள் டுவெண்ட்டி வெட்னஸ்டேலேருந்து தொடர்ந்து இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட பார்வையாளர்கள் கூடுதலாக நமக்கு மூன்று பார்வையாளர்கள் அந்த கவுண்டிங் சென்டருக்காக நியமிச்சிருக்காங்க. ஸோ அந்த பார்வையாளர்கள் நோட்ஸ் கொடுங்க. ஸோ அந்த டீட்டெயில்ஸும் உங்களுக்கு ஒன்றாம் தேதி வாக்கில் அவங்க ஆறு பார்வையாளர், ஒரு கான்ஸ்டுவன்சிக்கு ரெண்டு பார்வையாளருங்க, அவங்க வந்த உடனே அந்த தகவல்களும் உங்களுக்கு அளிக்கப்படுவாங்க. ஜென்ரல் அப்சர்வர்ஸ் தான் இப்போ வருவாங்க. கவுண்டிங் அப்சர்வர்ஸ் லேட்டாக தான் வருவாங்க. அவங்க வந்து அந்த கணக்கு முடிஞ்ச பிறகு அந்த கணக்கு போடுவாங்க.
சார், எவ்வளவு
நான் அந்த ஃபிகர் பூராமே உங்களுக்கு கொடுத்துட்றோங்க. அந்த அந்த minor changes one or two this side that side வரும். ஆஸ் ஃபார் அஸ் the இது உங்களுக்கு கவுண்டிங் டேபிள்ஸோட அந்த எக்ஸ்ட்ராக்ட் நான் இப்போ படித்தேன் இல்லையா, அதை வந்து நாங்கள் இப்போ பிரிண்ட் பண்ணியே உங்களுக்கு கொடுத்துருவோம். அந்த பேசிக் டேட்டா இதெல்லாம் இப்போ நம்ம த்ரூ பிஆர்ஓ மூலமாக கொடுத்துருவோம். டோட்டலி முந்நூற்றி நாற்பத்தஞ்சு கவுண்டிங் ஹாலுக்கு தேவைப்படுறதுங்க. பாக்கி எல்லா இடத்துலையும் பதினாலு பதினாலு கவுண்டிங் ஹால் இருக்கும். அதுக்கப்புறம் போஸ்டல் பேலட் தனியாக அவங்க பண்ணுவாங்க. அதற்கு விரிவாக நம்ம ரிட்டர்னிங் ஆஃபீஸர்ஸே நேரடியாக உங்களை கூப்பிட்டு உங்களுக்கு அந்த அந்தந்த பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டிடுவன்சி பொறுத்து மூன்று ரிட்டர்னிங் ஆஃபீஸரும் நேரடியாக உங்களுக்கு ப்ரீஃப் பண்ணுவாங்க.
வாக்கு எண்ணும் மையங்கள்ல பாதுகாப்புக்காக கூடுதல் காவல்துறை வேணுங்களா?
டெஃபினட்டாக இருக்குங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து நம்ம மூன்று டயரில் வந்து ஸ்டோரேஜ் பாயிண்ட்ஸை மூன்று ஷிஃப்டில் பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு இடத்துலையும் அன்னைக்குன்னு வரக்கூடிய பீப்புள் அவங்களை பிரித்தெடுக்கிறதுக்கு நாங்கள் காவல்துறை ஆணையாளர் மதிப்புரிய திரு சந்தீப் ராய் ராட்டோர் அவர் சார்ட்டையும், அதே மாதிரி நம்ம தேர்தலுக்கென கோஆர்டினேட் பண்ணக்கூடிய கபில் ஐபிஎஸ் அவர்கிட்டையும் கோஆர்டினேஷனில் இருக்கும். குறிப்பாக நமக்கு கூடுதலாக சம்டைம்ஸ் லோயலால் ஒரு எழுநூறு பேர் பல்வேறு நிலையில் தேவைப்படுவாங்க. அவங்க யாரும் உள்ளே போக மாட்டாங்க. பட் அந்த மாதிரி நடுவில் ஃப்ரிஸ்கிங் தேவைப்படும், அதே மாதிரி செல்ஃபோன் டெபாசிட் பண்ணுறதுக்கான இடம், அது எல்லாமே தேர்தல் ஆணையம் என்னென்ன அறிவுரை கொடுக்குறாங்களோ முழுமையாக பின்பற்றுறாங்க.
வாக்கு எண்ணும் மையங்களுக்குள்ள வாக்கு எண்ணுறாங்க இல்லைங்களா, அந்த பகுதிகளுக்குள்ள செய்தியாளர்கள் போறதுக்கு அனுமதி உண்டுங்களா? ஏன்னா மையங்கள்ல வந்து தனி ரூம் கொடுத்து உட்கார வச்சுக்கிறீங்க, உள்ள கவுண்டிங்ல வந்து எதையுமே பார்க்க முடியுது.
இது ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு கேள்விங்க. நீங்கள் சொல்கிறது வந்து நாங்கள் தேர்தல் ஆணையத்தை தொடர்ந்து தொடர்பில் இருக்கோம். அவ்வப்பொழுது அவங்களும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டே இருக்காங்க. நார்மலி ஒரு செப்பரேட் மீடியா சென்டர் இருக்குது. இப்போ இருக்கிற அண்டர்ஸ்டாண்டிங் படி அங்காங்கே நம்ம வந்து விதவுட் டிஸ்டர்பிங் சீக்ரஸி வந்து ஒரு ஒரு லிமிட் ஏரியாவில் போய் நம்ம வீடியோ எடுக்கலாம்னு இருக்குது. ஆனாலும் we have to be ஒரு அபண்டன்ட் காஷனோட தேர்தல் ஆணையத்தோட கடைசி இன்னும் நமக்கு ஆக்சுவலாக அந்த அன்னைக்கு மீடியாவுக்கு உங்களுக்கு கார்டெல்லாம் வந்துட்டா கூட ஆக்சுவல் ப்ராசஸ் வந்து அவங்க கைடு பண்ணுவாங்க. அவங்களோட கடைசி அறிவுரை வரும்போது உடனுக்குடன் உங்ககிட்ட சொல்லி உங்களுக்கு நாங்கள் அந்த ஏரியாவில் எந்த பாதிப்பின்றி முழுமையாக தேர்தல் ஆணையத்தின் வழிமுறையை எந்த விதத்திலையும் டிஸ்டர்ப் பண்ணாமல் ஏற்பாடு செய்வதற்கு அதற்கு தான் இப்போ நாங்களே வந்து என்னென்னா நார்மலி எலெக்ஷன் பீப்புள் வந்து பேமெண்ட் பேசிஸில் உணவு பண்ணுறாங்க. இப்போ நீங்களும் உள்ளே மாட்டிட்டு வாங்க. நான் அதற்கும் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, அந்த மாதிரி நம்ம யாராவது ஒருத்தர் ரெண்டு பேருக்கு அரேஞ்ச் பண்ண முடியல இருக்கக்கூடாது, அவர்களுக்கும் தேவையான ஏற்பாடுகள் அந்த மாதிரி நம்ம எல்லா ஆங்கிள்லையும் பண்ணோம். டெஃபினட்டாக உங்கள் பாயிண்ட் இப்போ டிஸ்கஸ் பண்ணோம். தேர்தல் ஆணையத்தை தற்பொழுதுள்ள அறிவுரை நான் சொல்லியிருக்கேங்க, வெளியிலேருந்து அப்படி டிஸ்டர்ப் பண்ணாமல் பண்ண முடியும். எப்போவுமே இந்த பிகினிங்கில் கொஞ்சம் பரபரப்பு இருக்குங்க. அப்போ we expect your cooperation, because காவல்துறை எல்லாருமே எங்களோட வருவாய்த்துறை எல்லாருமே கோஆப்ரேட்டிவாக ஒர்க் பண்ணும்போது ரிட்டர்னிங் ஆஃபீஸர் போஸ்டல் பேலட்டை கண்காணித்துட்டு வரும்போது அந்த இனிஷியல் ஸ்டேஜில் we expect. இங்கே எப்போவுமே பத்திரிகை மட்டும் இல்லைங்க, அனைத்து கண்டஸ்டிங் கேண்டிடேட்ஸ், தேர்ந்தெடுக்கப்பட்ட நம்ம அரசியல் கட்சிகளாக இருக்கட்டும், கட்சி சாரா கேண்டிடேட்ஸாக நல்ல ஒத்துழைப்பு இது வரைக்கும் கொடுத்துட்ருக்காங்க. இதை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். தொடர்ந்து நடுவில் வந்து காவல்துறையோட இணைந்தும் இந்த ஆய்வு மேற்கொள்ளப்படுங்க. இன்றைக்கும் எல்லா கான்ஸ்டுவன்சிஸும் போயிட்டு
ஓட்டுகளை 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 வந்து சட்டமன்ற வாரியா தான் எண்ணுவீங்களா இல்ல ஓவராலா எண்ணுவீங்களா?
இல்லை, அது பூராவுமேங்க நான் வந்து ரேண்டமாக இங்கே சொல்ல விரும்பவில்லை. ஏனென்றால் நம்ம தேர்தல் ஆணையம் அதுக்கு கிளியர் கைட்லைன்ஸ் கொடுக்குறாங்க. இப்போது இன்னைக்கு கூட பதினொன்றரை மணிக்கு ஒரு பயிற்சி ஒரு இது இருக்குது. ஸோ நாங்கள் ஏதாவது அவசரமாக சொல்லி அதுக்கப்புறம் சேஞ்ச் பண்ண தேவையில்லாத. ஸோ அவங்க என்னென்ன கைட்லைன் கொடுக்குறாங்களோ முழுமையாக பின்பற்றப்படும். ஏற்கனவே நடந்தவாறு அது இருக்கும். பட் ஆனாலும் அந்த ரவுண்ட்ஸ் வாரியாக அவங்க என்கோருங்கிற ஒரு இதுலேயும் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. நாங்களும் அதை எவ்வளோ வெளிப்படைத்தன்மையோடு அதை செயல்படுத்த முடியுமோ without fully following Election Commission of India guidelines. இதில் தனிப்பட்ட ஒரு ஏரியாவில் நாங்கள் வித்தியாசமான முயற்சி எடுக்க முடியாதுங்க. பட் எடுக்கிற முயற்சி வெளிப்படைத்தன்மையோட எதற்காக அந்த முயற்சிகள் எடுக்கப்பட்டது, எந்த மாதிரி வழிமுறையை பின்பற்றுவோங்கிறத ஒவ்வொரு தருணத்திலையும் அடுத்த ஏழு நாட்களில் ரொம்ப முக்கியமான நாட்கள்ங்க, நாலாம் தேதி வரை, அடுத்த டியூஸ்டேன்னு நினைக்கிறேன். ஸோ அது வரைக்கும் நாங்களும் உங்ககிட்ட வெளிப்படையாக வர இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை குரூப்பில் போட்டுருவோம். So what we are doing உங்களுக்கும் அந்த எந்த ஒரு தேவையில்லை தெளிவுரைகளை, அதனால தான் கூடுதல் மாவட்ட தேர்தல் அதிகாரிகளும் இருக்காங்க. ஒரு சப்போஸ் சவுத்துலனா மேடம் இருப்பாங்க, நார்த்தில் ஒருத்தர் இருப்பார். அந்த மாதிரி நாங்களுமே உங்களுக்கு ஃபெசிலிட்டேட்டர் மாதிரி உங்களோட ஏதாவது லோக்கல் பிரச்சனை ஏற்கனவே மிக சிறப்பாக ரிட்டர்னிங் ஆஃபீஸரும் அதே மாதிரி மாவட்ட ஆட்சியரும் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம ஒரு டீம் ஒர்க்காக பண்ண தான் சொல்லியிருக்கோம். Will definitely live up to your expectation. Booth ஏஜென்ட்ஸுக்கு இவங்க மீட்டிங்ஸ் நடக்கிற நடத்திருக்காங்க. இப்போ எல்லாருமே தன்னோட அந்த இதுக்கு ரிக்வஸ்ட் கொடுத்துருக்காங்க, அதை ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
Yes sir, form eighteen
Okay, form eighteen you want to tell something you can tell. Okay, form eighteen you can tell also.
இல்லை.
சொல்லிடுங்க, யாராவது ஒருத்தர் சொல்லிடுங்க.
ஸோ லாஸ்ட் வீக் வந்து எல்லா ரிட்டர்னிங் ஆஃபீஸர்ஸ் பொலிட்டிக்கல் ஏஜென்ட்ஸ் கூட மீட்டிங் நடத்திருக்கோம்.
வாங்க.
பொலிட்டிக்கல் ஏஜென்ட்ஸ் கூட மீட்டிங் நடத்திருக்கோம். அதில் வந்து அவங்க கிரீவன்ஸை சொல்லியிருக்காங்க. மெயின் இன்ஸ்ட்ரக்ஷன் என்னன்னா, ஃபார்ம் எயிட்டீனில் ஒவ்வொரு டேபிளுக்கும் ஒரு ஏஜென்ட் அவங்க அப்பாயிண்ட் பண்ணி கொடுக்கணும். அவங்க அப்பாயிண்ட் பண்ணி கொடுத்தவங்களுக்கு நாங்கள் ஐடி கார்டு இஷ்யூ பண்ணுவோம். ஸோ அது வந்து ஜூன் ஒன்றாம் தேதிக்குள்ளே they have to submit and we have to give the I D passes to.
Thank you, thank you, thank you, thank you.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.